கடந்த வாரம் வந்து செய்தியாளரை சந்திச்சேன். அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய மெட்ரோ வேலையில் எந்த மாதிரியான முறைகேடு நடைபெறுது, எப்படி வழக்கு போடுறாங்க, இது என்னன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த பில்லு வழங்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐடிடிசி. ஐடிடிசி நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதானி குரூப்பு. அப்போ அதானி குரூப்பு மீண்டும் மணல் கொள்ளையிலே வந்துட்டாங்களா? பல ஸ்டேட்டில் இந்தியா கடல் கடந்து நிறைய முறைகேடு நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையிலே சுற்றி வந்து இந்த மாதிரி தவறு நடக்குதுன்றது இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வருது. பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரம் இருக்கக்கூடிய மெட்ரோ வேலையில் எடுக்கக்கூடிய மணல் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பீச் மண், திருவான்மியூர், அடையாறு, மயிலாப்பூர் எல்லா மண்ணும் எடுத்து விற்பனை செய்யப்படுது. மெட்ரோ ஒர்க்குனா அதில் எடுக்கக்கூடிய மணலை வந்து எங்கேயாவது வைத்திருக்க வேண்டும், இல்லைன்னா எங்கேயாவது பல்லாவரம், குரோம்பேட்டு, திருநீர்மலை போன்ற மலைப்பகுதியில் கொட்ட வேண்டும் தான் உத்தரவு. ஆனால் இந்த கனிமங்களை மொத்தமாக விற்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்போ வந்து அது விஷயமா தான் இதை விசாரிக்க சொல்லி மதுரவாயில் டிசி கிட்டே மனு கொடுத்தோம். எங்கேயுமே இல்லை. கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம், கனிம வளத்துறை இயக்குனர் கிட்ட கொடுத்துருக்கோம். ஆகவே எங்கேயுமே எடுக்கல. அதானி நிறுவனம்னா எங்கேயுமே எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த கவலையில தான் இப்போ கமிஷனர் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன். ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, இது வந்து மெட்ரோ சைட்டு, மணல் எடுத்து வெளியே கொட்டிட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வருது, இந்த மணல் வந்து விற்பனைக்கு இருக்கு, சின்ன வண்டிக்கு 13,000, டாரஸ் வண்டிக்கு 25,000 மெசேஜ் போட்டு இது விற்கப்படுது. 1.5 ஆண்டுகளாக மணலே இல்லை. இடி ரேடுக்கு அப்புறம் எங்கேயுமே மணல் கிடையாது. ஆனால் மணல் பற்றாக்குறை மக்களுக்கு தெரியாது மணல் இல்லைன்னு. இதே தான் மணல்லாம் இப்போ சென்னை சுற்றி இருக்கிற கட்டிடங்களுக்கு வைக்கப்படுது. ஆகவே இதை தடுத்து நிறுத்த வேண்டும், இதில் நடைபெறுகிற முறைகேடை தடுக்க வேணும்னு நான் வந்து கேட்டுட்டே இருக்கிறேன். கனிம கொள்ளை வந்து முன்ன காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருச்சி இப்படி நடக்க, ஆனால் இன்னைக்கு சென்னையிலே மெட்ரோ வேலையில் கனிம கொள்ளை நடைபெறுது. கொள்ளை மட்டுமல்ல, அந்த மணல் கட்டிடங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது பேர் ஆபத்து உருவாக்கும். ஆகவே இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும், கனிம கொள்ளை அரசுக்கு இழப்பு நிறுத்த வேண்டும் தான் இன்னைக்கு நான் மனு கொடுத்துருக்கேன். இப்பொழுது கூட நீங்கள் போய் எந்த மெட்ரோ சைட்டு போய் அளந்து இவ்வளோ மண் எங்கே போச்சு, எங்கே இருக்குது, அரசால காட்ட முடியுமா? கனிம வளத்துறையால் கொடுக்க முடியுமா? இந்த இழப்பீடெல்லாம் அவர்கள்கிட்ட இருந்து வசூல் செய்ய வேண்டும், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இன்னும் பல எத்தனையோ ஆயிரம் நூறு கணக்கு கிலோமீட்டருக்கு இன்னும் ஒர்க்கு நடக்க இருக்கு. ஆகவே இந்த கனிமங்கள் அனைத்து அரசு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். சிட்டி உள்ள ஓடக்கூடிய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் டெலிஃபோன்ஸ் வேலை, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறா, அவன் எடுக்கக்கூடிய கழிவெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இலவசமாக லாரிகளை அனுமதிக்கணும் கேட்குறேன். கமிஷனர் கிட்ட மனு கொடுத்துருக்கேன். ஆகவே கமிஷனர் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே நாங்கள் 15ஆம் தேதியிலிருந்து இந்த மெட்ரோ மண் ஓட்டக்கூடிய லாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறோம். இது நாள் வரை எந்த நடவடிக்கையும் எந்த அதிகாரியும் மாவட்ட ஆட்சியர் ஆகட்டும் யாருமே எடுக்கவில்லை. ஆகவே நாங்கள் திட்டமிட்டபடி 15ஆம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறோம்.